இந்த கோகாக்கா கட்சியின் மாநாட்டுக்கு அழைத்திருக்கிற ரமேஷ் அவர்களே, இந்த மாநாட்டுக்கு என்னை ஏற்பாடு செய்த ரமேஷ் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சாராயம் வித்து சுகாதாரத்துறை அமைச்சராகி இருக்கிற நம்முடைய அண்ணன் அன்பரசு அவர்களே,
இந்த பெண்ணாடியை சி பொன்னாடியை என் தலைவனுக்கு போர்த்துகிறேன்.
வட்ட செயலாளர் தம்பி ராஜ்மோகன் அவர்களே, உங்கள் அன்பு என்றும் நிலைத்திருக்கும், உங்களுக்கு கட்சியில் என்றும் இடம் இருக்கும். அதேபோல பாலம் கட்ட சொன்னால் தன்னுடைய வீட்டை கட்டி கொண்ட ராஜ்மோகன் அவர்களே, உங்களுக்கு அமைச்சர் பதவி உண்டு. இப்படி பல சாதனைகளை பண்ண அமைச்சர் கூட்டம் நம் கட்சியில் இருக்கும் பொழுது யாராலும் அசைக்க முடியாது. நம் கட்சியின் பெரும் பங்காக பனிரெண்டு மணிக்கு திறக்கப்படும் மதுபான கடைகள் முழு நேரமும் திறந்தே இருக்கும் என்பதை உறுதியளிக்கிறேன்.
சூப்பர் தலைவா, சூப்பர் தலைவா.
எதிர்கட்சி வந்து கொண்டிருக்கிறார்கள். நம் மாநாட்டை கலைக்க சதி திட்டம் தீட்டலாம். கிழக்கு வட்ட செயலாளர் ராஜ்மோகன் அவர்களே, இந்த எதிர்கட்சியை தடுத்து ஆள வேண்டியது உங்கள் பொறுப்பு.
அதுக்கு சிறப்பாக செஞ்சிருவோம் தலைவா, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க.
எதிர்கட்சிகளின் சதிகளை கையாள்வதில் தம்பி ராஜ்மோகன் சிறப்பு வாய்ந்த ஆ பொலக். ஆ பொலக். இது என்ன வார்த்தை? பொலக். தமிழ் அகராதியிலே கிடைக்காத வார்த்தை பொலக். எதிர்கட்சிகள் உருவாக்கிவிட்ட வார்த்தை பொலக். பொலக் அர்த்தம் என்ன தெரியுமா தம்பி ராஜ்மோகன்? அந்த வார்த்தையை தடுத்து நிறுத்துவது உன் பொறுப்பு.